வணக்கம். இந்த வீடியோவில் பிரியாணி செய்து தர முடியாத, இல்லை செய்து சரியாக செய்யலை அப்படின்ற காரணத்துக்காக ஒரு ஐரோப்பாவை சேர்ந்த தமிழர் ஒருவர் வந்து இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பெண்ணை வந்து விவாகரத்து செஞ்சிருக்கிறார். இந்த சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க. அப்போ தான் நான் போடுற பகிர்வுகள் உங்களை நாடி வரும். இந்த செய்தி தெரியும் அல்லது இந்த செய்தி உங்களுக்கு தேவையில்லை என்று நினைப்பவர்கள் செய்தியை கடந்து போங்க. தேவையில்லாத கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நன்றி. ஐரோப்பா தேசத்திலிருந்து இலங்கைக்கு போகின்றவர்கள் இப்போ ஒரு பெரிய ஒரு விஷயம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் முடிப்பது அல்லது அங்கே வந்து பெண் எடுப்பது, இப்படியான விஷயங்கள் வந்து இப்போ அளவுக்கு அதிகமாக ஒரு காலங்களில் இந்த திருமணம் முடிப்பது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஊரில் இருந்து யார்ட்டையாவது கல்யாண வீடு, சாமத்திய வீடு அல்லது பூ என்ன வீட்டு குடிபூரல், இப்படி பர்த்டே பார்ட்டி, இப்படி அதனுடைய வீடியோ காப்பிகள் வரும். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களை பார்த்து விட்டு அந்த நபர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் ஊடாக அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வது, இது வந்து இப்படிதான் நடந்து கொண்டிருந்தது நீண்ட காலங்களாக. அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதைகள் திறந்து அங்கே போய் வரக்கூடிய நிலைமைகள் இருந்ததுக்கு அப்புறமாக எல்லாருமே வந்து போகிறது, அங்கே வந்து இப்போ திருமணம் முடிக்கிறது, அப்படியான விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக வலைத்தளங்கள் அதன் ஊடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அநேகமான திருமணங்கள் அப்படி நடக்கிறது. நிறைய திருமணம் செய்தவர்களும் வந்து அவ்வாறான தொடர்புகள், அதாவது இங்கே இருக்கிற ஆண்கள் அங்கே இருக்கிற பெண்களோடும் சரி, இல்லை இங்கே இருக்கிற பெண்கள் அங்கே இருக்கிற ஆண்களும் சரி, மாறி தொடர்புகள் வந்து வருகிறது. இது திருமணம் முடித்தவர்களும் சரி, திருமணம் முடிக்காதவர்களும் தொடர்புகளில் இருக்கிறார்கள். இப்படியான விஷயங்கள் வந்து இங்கே நிறைய இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து எல்லாமே சமூக ஊடகங்களால் பரவி கொண்டிருக்கின்ற விஷயங்கள். அண்மையில் கூட ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. சுவிஸில் இருக்கின்ற ஒரு நபர் ஒருவர் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பெண் ஒருவரிடம் வந்து வாட்ஸ்அப் ஊடாக இல்லை ஃபேஸ்புக் ஊடாக பழகிவிட்டு அதுக்கப்புறமாக வந்து அந்த பெண்ணுடைய வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி அதுக்கப்புறமாக அந்த பெண்ணிடம் நிர்வாண வீடியோக்கள் வந்து கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய சகோதரியினுடைய நிர்வாண வீடியோக்கள் கேட்டது. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட சகோதரி இது சம்பந்தமாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலையும் போலீசிலையும் முறைப்பாடு செய்தது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து சமூக ஊடகங்களில் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக இந்த செய்திகள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து இப்போ கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன சொன்னால் பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐரோப்பா தேசத்தில் இருக்கின்ற அல்லது வந்து டென்மார்க்கில் இருக்கின்ற ஒரு நபர் ஒருவர் வந்து இலங்கையில் போய் திருமணம் முடிச்சிருக்கார். குறிப்பிட்ட நபருக்கு வந்து 42 வயசு நினைக்கின்றேன். அந்த பெண்ணுக்கு வந்து 24 வயசு, இல்லை 27 வயசு நினைக்கின்றேன். திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. திருமணம் முடிச்சு அந்த குறிப்பிட்ட நபர் ஒன்றரை வருடங்கள் வந்து ஒன்றரை மாதங்கள் அங்கே யாழ்ப்பாணத்தில் நின்றிருக்கார். அங்கே சுழிபுர பகுதியோ அங்காளி பகுதியில் வலிகாம பகுதியில் இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட நபர் அந்த குறிப்பிட்ட திருமணம் முடித்த மனைவியிடம் வந்து கேட்டுக்கிறாங்க, எனக்கு வந்து பிரியாணி செஞ்சு தர சொல்லி. இந்த பிரியாணி செஞ்சு கொடுக்கின்ற பொழுது அந்த சகோதரி எனக்கு தெரியுமோ தெரியாதோ, சரி அவங்க வந்து யூடியூப்பில் பார்த்தோ எங்கேயோ பார்த்து பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. செய்து கொடுக்கின்ற பொழுது அந்த பிரியாணி வந்து சரியான வகையில் வந்து செய்யலை, அல்லது வந்து அது சுவை இல்லை அப்படின்ற காரணத்துக்காக அந்த பெண்ணை வந்து விவாகரத்து செஞ்சிருக்கிறார். இது சம்பந்தமான வழக்குகள் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வந்து நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பிரியாணி செய்வது அப்படின்றது வந்து அது ஒரு அதுக்கண்டு ஒரு செய்முறை இருக்கிறது. அது சும்மா எல்லாருக்குமே அந்த பிரியாணி வராது. அது சோறை வந்து பதமாக எடுக்கிறதுல இருந்து அந்த அதுக்குள்ளே போடுற இறைச்சியாக இருக்கலாம், அது கோழி இறைச்சியாக இருக்கலாம், ஆட்டிறைச்சியாக இருக்கலாம். அது வந்து பதமாக வருவதிலிருந்து அதனுடைய சுவையிலிருந்து எல்லாமே அது ஒரு ஒரு படிமுறையில் தான் அது செய்யணும். அது நாங்கள் கொஞ்சம் கூடி குறியாக செஞ்சால் அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவர்களுக்கு தான் அது சரியான முறையில் வரும். அவர்களுக்குமே சில நேரங்களில் சுதப்பி விடும். அப்படி நான் சொல்வது பொய்யாக இருந்தால் நீங்கள் அந்த பிரியாணி செய்கிற சகோதரர்கள் யாராவது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அது சில நேரங்களில் சுதப்பி விடும், சில நேரங்களில் சோறு கூட அவிஞ்சிடும், சில நேரங்களில் இறைச்சி கூட அவிஞ்சிடும், சில நேரம் இறைச்சி வந்து அவியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய சுவையில் வந்து மாற்றங்கள் வரும்னு சொன்னால் ஒவ்வொரு மாதிரி வரும். அது புதிதாக செய்பவர்கள்னு சொன்னால் அது இன்னும் ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட இருக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட நபர் பிரியாணி வந்து சுவையாக செய்யவில்லை அப்படின்னு சொல்லி விவாகரத்து எடுத்திருப்பதான செய்திகள் வந்து சமூக ஊடகங்களில் இப்போ பெரிய ஒரு விஷயமாக அது நகைச்சுவையாக பார்க்கிறதா அல்லது வந்து இதனை வந்து என்ன ஒரு கிறுக்குத்தனமாக பார்க்கிறதான்னு சொல்லி தெரியவில்லை. இப்படியான செய்திகள் வெளியாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக அவர் ஏற்கனவே திருமணம் முடித்து விவாகரத்தானவர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறார். திருமணம் முடித்து ஒரு விடங்களுக்குள்ளேயே வந்து அவர் மனைவியை விட்டுட்டார் அப்படின்னு சொல்லியும் அவர்களுக்கு வந்து நிறைய பெண்களோடு பிரச்சனைகள் அல்லது வந்து சர்ச்சைகள் தொடர்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த குறிப்பிட்ட குடும்பத்தினர் வந்து இது சம்பந்தமாக விசாரிக்காமல் எப்படி திருமணம் முடிச்சார்கள் அப்படின்ற விஷயம் எனக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வரவில்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலங்களில் இந்த வெளிநாட்டுக்கு பேசப்படுகின்ற பெண்களை ஆண்களுக்கான பெண்களை வந்து பேசுகின்ற போது நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்கிற வெளிநாட்டுக்கு ஆண்களை பற்றி அவர் குடிக்கிறாரா, சிகரெட் பத்துறாரா, அவருக்கு வேற பெண்களோட தொடர்பு இருக்கிறதா, அது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் அலசி ஆராய்ந்து தான் ஒரு ஆணுக்கு வந்து திருமணம் முடிப்பார்கள். ஆனால் இப்படி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி என்னதுக்காக இந்த திருமணம் நடந்தது அப்படின்ற பிரச்சனை வந்து இங்கே ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய வயசு 27ன்னு சொல்கின்ற பொழுது அந்த ஆணினோட வயசு 41 என்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 14-15 வயசு வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்படி இந்த இவ்வளவு இடைவெளி வயசுக்கு வந்து பார்த்து ஏன் திருமணம் முடிச்சார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஏன்னா அதை விட இந்த இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இருக்கின்ற எங்களுடைய பெற்றோர்கள் அல்லது அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 7 வயசு 9 வயசுக்குள்ளதான் பார்ப்பாங்க. 10 வயசு கூட வேண்டாலே வந்து திருமணம் முடிச்சு வைக்க மாட்டார்கள். ஏன் இப்படி திருமணம் முடிச்சு வச்சார்கள் அப்படின்றது வந்து இங்கே கேள்விக்குறியான விஷயம். இதுல வந்து சரி இல்லை, வெளிநாட்டு மோகம் அப்படியாக இருந்தாலும் 27 வயசு பெண்ணுக்கு குறைஞ்ச ஒரு 35 வயசுக்குள்ள வந்து எங்கேயாவது வேற மாப்பிள்ளையை பார்த்து முடிச்சிருக்கலாம். அதுக்கு வந்து ஏன் இவர்கள் அதுக்கு சம்மதிக்கவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, வறுமை காரணமாக இருந்தாலும் இங்கே எவ்வளவோ இளைஞர்கள் வந்து வறுமையில் இருக்கிற பெண்களை திருமணம் முடிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். சீதனம் வாங்காம திருமணம் முடிக்கிற எவ்வளவோ சோழர்கள் இன்றும் இருக்கிறார்கள். எவ்வளவோ வறுமையில் இருக்கிற பெண்களை தான் இங்கே திருமணம் முடிச்சு நல்லா வந்த ஆண்களும் இருக்கிறார். இங்கே இருக்கிற சகோதரர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்தில் வந்து இந்த திருமணம் எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லி தெரியவில்லை. சரி, அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வெளிநாடு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தால் அதுக்கு வேற வழிகள் அல்ல வேற அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கிற தரகர்களின் ஊடாக ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளையை தேடி பிடிச்சிருக்கலாம். அல்லது வந்து திருமணமாகாத கணவரை தேடி பார்த்து, திருமணமாகாத ஆணை தேடி பார்த்து பிடிச்சி திருமணம் முடிச்சுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த திருமண வாழ்க்கையை இந்த குறிப்பிட்ட இந்த பிரச்சனைகளை வந்து கேள்விக்குறிகள் புலம்பெயர்ந்தத்தில் இருக்கின்ற மக்களிடம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இப்போ பாதிக்கப்பட்டிருப்பது வந்து அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை. அது மட்டும் இல்லாமல் அந்த பெற்றோர் ஏன் இதனை யோசிக்காமல் செய்தார்கள், அல்லது விவாகரத்தாகி ஆண் தானே சரி அதுக்கப்புறமா சமாளித்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்தார்களா அப்படின்ற விஷயமும் வந்து இங்கே தெரியவில்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஆண் சம்பந்தமாக சமூக ஊடகங்கள்ல வந்து பேசப்படுற விஷயம், அவருக்கு நிறைய பெண்களோடு தொடர்பு இருப்பது, அவர் இவ்வாறான விஷயங்கள்ல வந்து அடிக்கடி இப்படி செய்வது வந்து அதாவது பெண்களோடு கதைப்பது, ஏமாத்துகின்ற விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. இது உண்மையில வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம். இதை வந்து நீங்கள் சமுதாயத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தருமே வந்து இதை சரியான முறையில் பார்க்க வேணும். அது எப்படி தொடர்பு வந்தது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், இந்த சுவிஸ் நாட்டிலேருந்து ஒரு நடைபெற்ற ஒரு விஷயம் சம்பந்தமாக கூட உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் இதில் என்னென்றால், இந்த நீங்கள் வெளிநாடு, நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் தான், வெளிநாட்டு திருமணம் அல்லது வெளிநாட்டு வர போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய எல்லாத்தையும் இழந்தான் பாருங்க. இப்போ ஆண்களாக இருக்கின்ற பொழுது அவங்களோட படிச்சிருப்பாங்க, வேலைகள் எல்லாத்தையும் விட்டு வராங்க. இப்போ பெண்களாக இருக்கின்ற பொழுது இப்படி திருமணம் முடிக்கின்ற பொழுது உங்களுக்கு கற்பையும் இழந்துடுறீங்க. குறிப்பிட்ட ஆண் வந்து உங்களை வந்து இங்கே வந்து ஸ்பான்சர் பண்ண இல்லையா அப்படின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் கேள்விக்குறியாகிறது. இதில் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாட்டை பொறுத்தவரை முந்தி ஒரு காலங்களில் இங்கே இந்த அகதி விசாவோட இருப்பவர்கள் இந்தியாவில எல்லாம் போய் திருமணம் முடிச்சுட்டு வருவார்கள். திருமணம் முடிக்க போகின்ற வரைக்கும் பெண்ணோட வந்து நல்ல மாதிரி பழகுவார். திருமணம் முடிச்சுட்டு அங்கே வந்து எழுத்தெல்லாம் எழுதி போட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி ஸ்பான்சர் பண்ண மாட்டார்கள். அதுக்கப்புறமாக விவாகரத்து எடுப்பார்கள். அதுக்கு ஒவ்வொரு காரணம் சொல்வார்கள். ஒன்று வந்து பெண் பிடிக்கல, பெண் வடிவில்லை, தனக்கு ஃபோட்டோவை பார்த்து ஃபோட்டோவை காட்டி ஏமாத்திட்டாங்க, இப்படி நிறைய நிறைய காரணங்களை சொல்லி இங்கே பெண்களை வேண்டாம் என்று சொன்ன விஷயங்கள் எல்லாமே இங்கே கேள்விப்பட்டிருக்கிறோம், நடந்திருக்கிறது. அந்த பெண்கள் வந்து இன்றும் வந்து ஊரில் கண்ணீரோடு வாழ்கிற விஷயங்கள் இருக்கிறது. அவர்கள் ஆண்கள் வேறு வேறு திருமணங்கள் முடித்து அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச நபர்களை வந்து செய்திருக்கிறார்கள். இது அறிஞ்ச தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் பெண்களை பொறுத்தவரை நீங்கள் யோசிக்காமல் வெளிநாட்டு வரணும் அப்படின்றதுக்காக இப்படி செய்கிறது வந்து இதுக்கு என்ன விளக்கத்தை நாங்கள் சொன்னாலும் இதுக்கு தகாது. ஆனால் குறிப்பிட்ட ஆண் வந்து ஒரு விஷயம் தான், இந்த குறிப்பிட்ட ஆண் வெளிநாட்டில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது எல்லாருக்குமே, நான் உட்பட எல்லாருமே இங்கே இருக்க அத்தனை சகோதரங்களும் எங்களோட இங்கே பிரான்ஸ் என்ன ஐரோப்பா நாடுகளிலும் சரி கனடாவில் சரி எங்கே வெளிநாட்டில் இருக்கிற அத்தனை சகோதரங்களுக்கும் வந்து சகோதரர்களுக்கும் வந்து சமைக்க கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. 100க்கு 99 விதமான ஆண்கள் சமைப்பார்கள். வெளிநாட்டில் தனியாக இருந்திருப்பாங்க, அதாவது பொடியங்களோட இருந்திருப்பாங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து சமைச்சிருப்பாங்க. அதை விட எங்களோட சகோதரர்கள் முக்கால்வாசி பேர் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வேலைகள் செய்வார்கள். அவர்கள் வந்து என்ன ரெஸ்டாரண்ட்ல என்ன வேலை செஞ்சாலுமே அதை பார்த்து பார்த்து படித்து ஓரளவுக்கு சமைக்கிற வேலைகள் தெரிஞ்சிருப்போம். இதில் வந்து வெளிநாட்டில் இருந்தவருக்கு வந்து இதுக்கு சமைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அதை விட பெற்றோரோட இருக்கிற பிள்ளைகளுக்குமே வந்து சரி ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இருக்கிற இந்த சின்ன சின்ன வயசு பிள்ளைகளை வந்து ஏதாவது தங்களுக்கு முடிஞ்சவரை தாங்கள்லாம் தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்க. ஏன்னா பெற்றோர் தாயும் தந்தையும் வேலை அப்படின்னு ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது பிள்ளைகள் தங்களோட பாட்டில் ஏதாவது தங்களுக்கு தெரிஞ்ச சமைச்சு சாப்பிட்றாங்க. அந்த வகையில் இருக்கிற இல்லாத யூடியூப்பை பார்த்து அவர்களே சமைக்க முயற்சி பண்ணுகிறார்கள். இந்த வேளையில் இந்த குறிப்பிட்ட நபர் பிரியாணி சுவை இல்லை என்பதற்காக விவாகரத்து எடுக்கிறன்றது வந்து நம்பக்கூடிய விஷயம் இல்லை. இதை வந்து நாங்கள் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் அதை வந்து இந்த செய்திகளை பார்ப்பவர்கள் வந்து இதை நம்புவார்களா அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதுக்குள் வேறு ஏதோ காரணங்கள் சம்திங் இருக்குது. அது கொண்டு குறிப்பிட்ட ஆணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் காரணங்களாக விவாகரத்து இருக்கு, அல்லது அவர் வந்து அவருடைய தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களை ஏமாற்றுவதாக இருக்கலாம். இப்படியான விஷயங்கள் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நாங்கள் பல கோணங்களை யோசிக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்கள். இது சம்பந்தம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஆண்களுக்கு உண்மையில சமைக்க தெரியுதா இல்லையா, அல்லது வந்து அவர்கள் சும்மா இவர்கள் இங்கேருந்து போயிட்டு ஊரில் போனோன்னா பந்தா காட்டுறதுக்காக இப்படி கதைக்கிறார்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணினுடைய பெற்றோரோட எல்லாம் போயிட்டு சண்டை பிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அநாகரிகமான செயல். அவங்க வயசான நேரத்தில் வந்து அவங்கள வந்து நாங்கள் துன்புறுத்துறது அப்படின்றத வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.